Welcome to Usha Easy Maths YouTube channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து நம்பர் ஆஃப் ஸ்கொயர்ஸ், அதாவது ஸ்கொயர் ஸ்கொயராக வந்திருக்கும், அதில் எத்தனை ஸ்கொயர் இருக்குன்னு கவுண்ட் பண்ணுறோம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, இது ஒரு கேமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஒரு எக்ஸிபிஷன் ஏதாவது நடத்தும் போது கூட நீங்கள் இதை எடுத்து சொல்லலாம். அடுத்தது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம்னு ஒன்று வருது இல்லையா? நம்ம எயித்து படிக்கும்போதே நமக்கு என்எம்எம்எஸ் எக்ஸாம் வருது. அதை முடித்து டென்த்து முடிச்சிட்டோம், நம்ம படிக்க முடியல, காம்படிட்டிவ் எக்ஸாம் ஏதாவது எழுத போகிறோன்னாலும் ஓகே, இல்லை ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காம்படிட்டிவ் எக்ஸாம் போனாலும் ஓகே. இந்த மாதிரி எல்லாம் படம் கொடுத்து நிறைய உங்களுக்கு கேட்பாங்க. ட்ரையாங்கிள்ஸும் கேட்பாங்க, ஸ்கொயர்ஸ்லேயும் வரும் இந்த மாதிரி இல்லையா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஸ்கொயர்ஸ் எத்தனை வருதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்கொயர்ஸ் எத்தனை வருது? இப்போ இந்த ஸ்கொயர் இது வந்து ஒரு டைப்பு. இது என்னன்னா, இதில் எத்தனை பேஸ் இருக்குன்னு பார்க்குறோம். இங்கே ஒன்று இருக்குது, இந்த சைடு ஒன்று இருக்குது. இதை ஒன் பை ஒன்னுன்னு வரிசை போட்டுக்கலாமா? இதுக்கு எத்தனை இருக்குன்னா, இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு, இந்த பக்கம் எழுதுனா இது ஒன்று, இது ரெண்டு, அப்போ டூ பை டூன்னு போட்டுக்கலாமா? இது ஒரு சதுரமாகவே இருக்குது. சதுரத்தை சதுர வடிவிலேயே வடிச்சிருக்காங்க. அதாவது ரோஸ் எவ்வளவு, காலம் எவ்வளவு. இங்கே ஒரு ரோ ஒரு காலம், இங்கே ரெண்டு ரோ இருக்குது, ரெண்டு காலம் இருக்குது. ஓகேவா? இங்கே எத்தனை இருக்குது? ஒன் டூ த்ரீ இருக்குது, இங்கே ஒன் டூ த்ரீ இருக்குது. அப்போ இது த்ரீ பை த்ரீல வந்துருச்சு. ஓகேவா? இது எல்லாமே வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக வந்திருக்கு. அதாவது நீளமும் அகலமும் எல்லாமே ஒரே விதமாக மாறி இருக்கு. இதுலேயும் மூணு ஸ்கொயர் இருக்குது, இதுலேயும் மூணு ஸ்கொயர்னா மூணு பை மூணுன்னு போடலாம். இது ரெண்டு பை ரெண்டு, ஒன்று பை ரெண்டு. ஆனால் இது பார்த்தா செவ்வக வடிவத்தில் இருக்குது. இது எப்படின்னு பாருங்க. இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இருக்கா? இங்கே ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்குது. இதை எப்படி நம்ம எழுதலாம்? ஃபோர் பை த்ரீன்னு போட்டுக்கலாம். ஓகேவா? இதில் எப்படி வருதுன்னு பாருங்க. இங்கே ஒன்று ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு இருக்குது. இதை ஃபைவ் பை டூன்னு போட்டுக்கலாம். இதெல்லாம் செவ்வக வடிவத்தில் இருக்குது. இது நீள் செவ்வகம், இது இப்படி செவ்வகமாக இருக்குது. இது எல்லாமே சதுர வடிவத்தில் இருக்கக்கூடியது. ஓகேவா? ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. இதில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொன்னால் பார்க்கலாமா? இப்போ நம்ம இந்த டைப் ஒன் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக, அதாவது இந்த இப்படி இதுவும் இதுவும் ஒரே நம்பராக இருந்தா ஓகேவா, ரோ காலம் ரெண்டு ஒரே மாதிரி இருந்ததுன்னா இதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு முதல்ல பார்க்கலாம். ஓகே, இப்போ இதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று தானே நம்பர் இருக்குது. இந்த நம்பரை நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த நம்பரை மட்டும் ஸ்கொயர் பண்ணுங்க. ஒன்று ஸ்கொயர்னா என்ன? ஒன் ஒன் is one. இதுதான் ஆன்சர் நம்மளுக்கு.
ஓகேவா? அடுத்தது இங்கே என்ன இருக்குது? ரெண்டு இருக்கா? இந்த ரெண்டில் நமக்கு என்னெல்லாம் நம்பர்ஸ் இருக்குது? ஒன்றுன்னு வரும், ரெண்டுன்னு வரும் இல்லையா? ஃபஸ்ட்டு ஒன்று ஸ்கொயர் எவ்வளவு? ஒன்று. ரெண்டு ஸ்கொயர்னால் ஈரெண்டு நாலு. இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா எத்தனை வரும்? அஞ்சு ஸ்கொயர் இருக்குது இதில் மொத்தமாக. நமக்கு இது பார்த்தாலே தெரியும், ஒன்று ரெண்டு மூணு நாலு, மொத்தமாக அஞ்சுன்னு தெரிஞ்சிடும். ஓகேவா? இதுவும் புரிஞ்சிருச்சா? ஓகே. அடுத்தது ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று ஸ்கொயர் போடுங்க ஒன்று, அடுத்த ரெண்டு ஸ்கொயர் போடுங்க நாலு, அடுத்த மூணு ஸ்கொயர் போடுங்க ஒம்பது. இதை கூட்டுங்க, nine plus one ten, ten plus four fourteen. மொத்தம் இதில் எத்தனை ஸ்கொயர்ஸ் இருக்குது? பதினாலு ஸ்கொயர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஸ்கொயர் நம்பர்ஸ் வந்ததுன்னா, ஸ்கொயராக இருந்ததுன்னா, அதாவது இதுவும் இதுவும் ஈக்குவல், இங்கேயும் இங்கேயும் ஈக்குவலாக, இதே மாதிரி ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு ஈக்குவலாக வந்ததுன்னா ஒன்று ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் மூணு ஸ்கொயர், இங்கே ரெண்டே ரெண்டு தான் இருக்கனால ஒன்று ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் போட்டு கூட்டுங்க. இதில் ஒன்றே ஒன்று தான் இருக்கிறனால ஒன்று ஸ்கொயரை மட்டும் போட்டுரு. இதுதான் வந்து மொத்த ஸ்கொயர்ஸினுடைய எண்ணிக்கை, மொத்தம் சதுரங்களின் எண்ணிக்கை. ஓகேவா? இத்தனை எண்ணிக்கை இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்ததுன்னா என்ன பண்ணுறது? இதை பார்க்கலாமா நம்ம? இப்போ இதில் எத்தனை இருக்குன்னா இங்கே நாலு இருக்குது, இங்கே மூணுக்கு. எதை வேணாலும் முதல் போடலாம். முதல்ல இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை நம்ம பெருக்கிடலாம். ஃபோர் இன்ட்டு த்ரீ எவ்வளோ வரும்? டுவெல். ஓகேவா? பன்னெண்டு போட்டோமா? இப்போ இதில் ஒன்று குறைங்க மூணு, இதில் ஒன்று குறைச்சா ரெண்டு, மூ ரெண்டு எவ்வளவு? ஆறு. அடுத்து இதில் ஒன்று குறைங்க ரெண்டு, இதில் ஒன்று குறைங்க ஒன்று, ஓர் ரெண்டு ரெண்டு. ஏதோ ஒரு இடத்துல இங்கே வேணாலும் வரலாம், இங்கே வேணாலும் வரலாம். ஒன்றுன்னு வந்துருச்சுன்னா அதோட நிறுத்திக்கணும். மொத்தம் எத்தனைன்னு பாருங்க, பன்னெண்டு ஆறு பதினெட்டு, பதினெட்டு ரெண்டு இருபது ஸ்கொயர்ஸ் இருக்குது இதுக்குள்ளே. இதுக்குள்ளே மட்டும் எத்தனை ஸ்கொயர்ஸ் இருக்குது? இருபது. பாரு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஆறு, இது பார்த்தா பதிமூணு, இது பார்த்தா பதினாலு, இது பார்த்தா பதினஞ்சு, இப்படியே எண்ணி பார்க்கும்போது இருபது ஸ்கொயர் வருது. ஓகேவா? அதே மாதிரி இதை பண்ணலாமா? ஃபஸ்ட்டு இங்கே எத்தனை இருக்குன்னு மட்டும் போட்டுக்கோங்க. இதில் அஞ்சு இருக்குது, இதில் ரெண்டு இருக்குது, ஐ ரெண்டுன்னு போட்டோம். இது பத்து. இதில் ஒன்றை குறைங்க நாலு, இதில் ஒன்றை குறைங்க ஒன்று, நாலு. ஒன்றுன்னு வந்துருச்சா? ஒன்று இங்கே வந்தாலும் சரி, இங்கே ஏதோ ஒன்றில் ஒன்றுன்னு வந்தாலே நிறுத்திக்கலாம். மொத்தம் எத்தனை ஸ்கொயர்ஸ் இருக்குது இதில்? பதினாலு ஸ்கொயர் தான் இருக்குது. ஓகே, இது ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன், புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு ஸ்கொயருக்குள்ள ஸ்கொயர் வந்தாலும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.